கோவையில் நடந்த பெண்ணுக்கு நடந்த சித்திரவதை தற்பொழுது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நண்பர்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த நேரத்திலே அங்கே சமூக விரோத கும்பல் உள்ளே சென்று அந்த ஆணை தாக்கிவிட்டு பெண்ணை தூக்கிச் சென்று கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். ஆடைகளை கிழித்து ஆடைகள் இன்றி அந்த பெண் மயங்கிய நிலையில் கீழே கிடந்திருக்கிறார். பிறகு அவரை தூக்கிச் சென்று மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். இது பெரும் துயர சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆதங்கங்களையும் தமிழகத்தின் தமிழக அரசின் நிலைப்பாடு குறித்தும் காவல்துறையின் மெத்தன போக்கு குறித்தும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். காளிதாஸ், இந்த நடவடிக்கைக்கு பிறகு கோவையில் காருக்குள் அமர்ந்து ஆண் நண்பருடன் பெண் பேசிக் கொண்டிருந்த போது அந்த கல்லூரி மாணவி மர்ம கும்பலால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக பெண்கள் உரிமை ஆர்வலர் திருமதி கவிதா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். கவிதா மேடம் வணக்கம்.
வணக்கம்.
கோவையிலே நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இளம் பெண்ணுக்கு, அதாவது ஒரு ஆண் நண்பருடன் இந்த சுதந்திர நாட்டிலே ஒரு ஆண் நண்பருடன் ஒரு பெண் பேசுவது கூட தவறா என்கிற அவலம் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறது. அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க.
ஆ வணக்கம்ங்க. ஆ இந்த சம்பவம் வந்து லிட்ரலி இது முதல் முறையா இல்ல. இந்த பேட்டர்ன் நமக்கு பார்த்தோம்னா உடனடியா ஏதாவது ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஆண் நண்பரோட கார்ல பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கிட்னாப் பண்ணப்படுறாங்க. அந்த ஆணை அடிச்சு போட்டுட்டு அந்த பெண்ணை எடுத்துட்டு போறாங்க, ரேப் பண்றாங்க. அவங்க வேற ஒரு இடத்துல அப்படியே விழுந்து கிடக்குறாங்க. போலீஸ் அடையாளம் கண்டுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பேட்டர்னா இருக்கு. நமக்கு வந்து இது எதை ஞாபகப்படுத்துதுன்னா, நிர்பயா இன்சிடென்ட்டை வந்து நமக்கு உடனடியா அதுதான் நமக்கு உடனடியா ஞாபகப்படுத்துது. ஸோ அப்போ நமக்கு சென்னை ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு Kovai போன்ற ஒரு மாநகரம் அப்படிங்கிறது ஒரு சேஃபரான ஸ்பேஸ் விமனுக்கு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணும்பொழுது இவ்வளவு மோசமான ஒரு கேங் ரேப் நடக்குது அப்படிங்கிறது, அதுவும் ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு அந்த பொண்ணை கொண்டு போனது ஒரு காலேஜ்னுடைய ஒரு பிரைவேட் காலேஜ்னுடைய பின்னாடி அப்படிங்கிறது Kovai போன்ற ஒரு சேஃபரான ஸ்பேஸ்லயே இப்படி இருக்கு. உங்களுக்கு என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் படி பாத்தீங்கன்னா ஐபிசி கேசஸ் எல்லாம் ப பதிவானதுல அளவுல பாத்தீங்கன்னா Coimbatore வந்து one of the safest city அப்படின்னு இந்தியால சொல்லக்கூடிய அளவுல இருக்கு இருந்துச்சு. ஒரு I think ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்த கோயம் Coimbatore இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஐந்து ஆறாவது இடத்துக்கு கீழே போயிருக்கு. அப்போ இங்கே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரியான குற்றங்களை செய்ய முடியும். ஆஹ் ஒரு அந்த குற்றவாளிகள் இப்ப தகவல்கள் படி பார்க்கும் பொழுது இந்த குற்றத்தை செய்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வேற ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு ஏதோ திருடிட்டு அங்கிருந்து போகும் பொழுது இன்னொரு இடத்துல இந்த மாதிரியான ஒரு குற்றம். ஸோ செயின் ஆஃப் கிரைம் இது. ஒரு கிரைம் செஞ்சு முடிச்சுட்டு போகும்பொழுது இன்னொரு ஒரு கிரைம் செஞ்சுட்டு அதையும் தாண்டிட்டு போக முடியும் அப்படிங்கிறது. இன்னைக்கு நம்ம சுத்தி எல்லா இடங்களையும் சிசிடிவி இருக்கு, மானிட்டரிங் எல்லா இடத்துலயும் இருக்கு, சர்வைலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒரு காமனான விஷயமா இருக்கும் பொழுது இந்த ப இந்த டைம்லயும் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலை எங்க இருந்து வருது, எங்க இருந்து இந்த தைரியம் வருது அப்படின்னும் பொழுது நம்ம வந்து இது இந்த மாதிரியான கேசஸ் எப்படியெல்லாம் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி, இந்த மாதிரியான கேசஸ் எந்த மாதிரியா எந்த அந்த கேசஸ் எப்படி குற்ற குற்றச்சட்டம் அதுக்கு பதிவாயிருக்கு, எஃப்ஐஆர்ஸ் எப்படி பதிவாயிருக்கு, பதிவாயிருக்குன்னா அதனுடைய தண்டனைகள் என்னவா இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் ஏன் இது நடக்குது அப்படிங்கிறது. ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறமா அது வந்து குற்றம் பதிவு பண்றதா இருக்கட்டும், இல்ல அதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது ப்ராசஸா இருக்கட்டும், ஒரு லாங் ப்ராசஸா போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னா மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளுக்கு அச்சமே இல்லை, எந்த இடத்துலயும் அச்சம் இல்லாம குற்றங்களை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்கு. சோ இதுதான் இந்த மாதிரியான விஷயங்களை நான் வந்து நமக்கு வந்து காமிக்குது. சோ உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு உங்களுக்கு குற்றங்கள் என்னவா நடக்குது, பாலியல் குற்றங்கள் பெண்கள் மீது என்னவா நடக்குது, பாலியல் வன்புணர்வு குற்றங்கள் என்னவா இருக்கு, கூட்டு பாலியல் வன்புணர்வு குற்றங்கள் ஏன் வந்து அதிகரிக்குது அப்படிங்கிற கேள்விகள் தான் நம்ம வைக்க வேண்டியதா இருக்குது. இதற்கு தமிழக அரசாங்கம் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறாங்க இது எல்லாத்தையும் கர்டைல் பண்றதுக்கு, ஏன் இந்த எண்ணிக்கைகள் அதிகரிக்குது அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்த வேறு ஒரு ரிப்போர்ட்டும் சொல்லுது, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்துட்டு அஹ் போக்சோ சட்டம், அதாவது மைனர் மீது நடக்கக்கூடிய அஹ் உங்களுக்கு ரேப்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து பாலியல் வன்பு வன்புணர்வுகளா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமைகளா இருக்கட்டும் அதிகரிக்குது அப்படிங்கிறது ஆஹ் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ ஏன் இது வந்து அதிகரிச்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுல இருந்தோ இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலுல இருந்து அதிகரிக்குது, அதிகரிப்பு அப்படிங்கிறது அஹ் நடக்குது அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல அஹ் அரசு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஃபெயில் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
மேடம், அதே போல குற்றம் செய்தவரை விட குற்றம் செய்ய தூண்டுபவர் தான் மிகப்பெரிய குற்றவாளி அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. சட்டத்திலையும் அதற்கு தண்டனைகளும் உண்டு. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த குற்றம் செய்ய தூண்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வருது. என்ன அப்படின்னா, சுற்றிலும் வீடுகள், நடுவில் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி, அந்த பகுதிக்கு இரவிலே ரோந்து பணிக்கு காவல்துறை வேண்டும் என்று அந்த பகுதியில் உள்ளவர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க. புகார் கொடுத்து பல மாதங்கள் ஆன பிறகும் அங்கே காவல்துறை அந்த பகுதிக்கு ரோந்து பணிக்கு செல்லவில்லை. ரோ காவல்துறை கையில் வச்சிருக்கிறது யாருன்னா தமிழக முதலமைச்சர்.
உம்
அப்பொழுது இந்த குற்றத்திற்கு யார் பொறுப்பு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது நமக்கு எப்பவுமே வந்துட்டு நம்ம அதாவது இந்த பர்டிகுலர் குற்றம் அப்படிங்கிறது இப்ப நீங்க சொல்றீங்க, அந்த இடத்துல மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு ஆஹ் உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டியை டிமாண்ட் பண்ணிருக்கிறாங்க. அங்க வந்து பெட்ரோல் வரணும், பெட்ரோல் வரணும், ரோந்து வரணும் அப்படிங்கறத டிமாண்ட் பண்ணியும் அதை பண்ணல அப்படின்னும் போது கண்டிப்பா இதுக்கு போலீஸ் மேல குற்றம் கண்டிப்பா இருக்கு அவங்க மேல. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன் நீங்க தமிழ்நாட்டுல எடுத்த பல கேசஸ், நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சென்ற வருடம் நடந்த உங்களுக்கு இந்த பாப்பா நாடுல நடந்த ஒரு ஒரு கேங் ரேப் கேஸ் நடந்துச்சு. அந்த கேஸ்லயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த குற்றவாளிகளை வந்துட்டு ஏற்கனவே அவங்க அவங்க ஒரு பேட்டர்ன்ல இருக்கிறாங்க, ஒரு ட்ரக் அபியூஸ்ல இருக்கிறாங்க. அவங்கள ஊர் மக்கள் பிடிச்சு காவல்துறையிட்ட கொடுக்குறாங்க, வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, போலீஸ் உட்காந்து பேசுது எப்படி ஊர்ல ட்ரக் கொண்டு வரேன்னு. ஆனா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கல. ஓ அதே ஆட்கள் ஆறு ஏழு மாதம் கழிச்சு அதே ஊர்ல அதே இடத்துல ஒரு கேங் ரேப் பண்றாங்க. இது வந்து ஒரத்த நாடுல நடந்த கேஸ். சோ உங்களுக்கு போலீஸ் மேலதான் அதை நம்ம குற்றச்சாட்டை வச்சோம். ஏன் நீங்க அந்த குற்றவாளிகளை பிடிக்காம விட்டீங்க, அவங்க இன்னைக்கு கேங் ரேப் பண்றாங்கன்னு. சோ இது திரும்ப திரும்ப காவல்துறை மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டா தான் கண்டிப்பா வரும். ஏன் இப்போ ஒரு இடத்துல பாதுகாப்பு வேணும்னு மக்கள் பலமுறை கேள்வி கேட்டு அதுக்கான ரிக்வஸ்ட் கொடுத்து அதையும் செய்யாத பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல குற்றம் நடக்குது அப்படின்னும் பொழுது இது கண்டிப்பாக காவல்துறை மேல தான் நம்ம வந்து இந்த குற்றத்தை வந்து வைக்க வேண்டியிருக்கும். அவங்களும் இதுல ஒரு பங்கா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமா பாலியல் வன்கொடுமைகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க பேட்டர்ன்ஸ் பாத்தீங்கன்னா போதிய பாதுகாப்பு கொடுக்கறத காவல்துறை ஆஹ் செய்யல அப்படிங்கிறது ஒரு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குங்கிறத நம்ம தொடர்ச்சியா பாக்குறோம். பெண்கள் அமைப்புகள் இங்க தொடர்ச்சியா அதை வந்து ஒரு குற்றச்சாட்டாவே வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஏன் அந்த பாதுகாப்பு கொடுக்கல, அந்த கொடுத்திருந்தா அதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே சொல்றதுதான். இப்ப நீங்க சொல்லக்கூடிய பார்க்கும்போது இந்த கேஸ்லயும் அதுதான் நடந்திருக்குன்னு பார்க்க முடியுது.
இணைப்பிலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.